அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
நீங்க
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன்
You're speaking I'm not from don't. எனக்கு எல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
படம் நல்லா இருக்குது. ஆனா ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்தது. ஏன்னா அந்த போலீஸ்காரம்மாவுக்கு அவங்க ஹைட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஹீரோயினுடைய ஜோடி பொருத்தம் இல்லாமல் ஒரு
ஆக்சுவலி என்னன்னா, இப்போ பேசலாமா? அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்து இல்லை, நான் நம்புறது. ஏன்னா ஒப்வியஸ்லி வந்துட்டு
என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயின்?
ஐயோ
நீங்க தானா வெயிட்ட பத்தி என்ன தப்பா கேக்குறேனா?
நானே தான் என்ன தப்பா கேட்டேன் நான்? நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பா கேட்டேன்?
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
இல்லைங்க, அந்த இப்போ நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்க வெயிட்ல உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகர் என்ன ஒரு 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்காங்க. நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிகை தான். பாக்கி எல்லா பத்திரிகையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்காங்க.
ஓகே ஓகே,
என்கிட்ட பேசணும், அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்கறது. வெயிட்டை கேட்டா நீங்க பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்கறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட் அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழிகளை கேட்கிறேன்.
நான் கேக்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை? பூசி மொழிகிற மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம், முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன முடிக்கிறேன், முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகிற மாதிரி இருக்கிறாங்க. என்ன வெயிட்டுனாங்க? இங்க குஷ்புல இருந்து சரிதாவில இருந்து கொண்டாடின தமிழ் சினிமா. இங்க பூசி மொழினா இருக்கா உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன்.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்க கிரெடிட் தான் பண்ணேன்.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் எங்க சூப்பர் கேட்டாங்க.
நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு வெயிட் ஹீரோ ஏன் வெயிட் என்ன
அது
okay sir, okay
கேட்குறீங்க
அன்னைக்கே மேடையில
sir,
sir? என்ன சார் ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட்.
சொல்லிருக்கலாம்ல, அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது? அது தனிப்பட்ட முறையில ஒரு எல்லா பத்திரிகை நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க. ஜேர்னலிசம் படிச்சு என்ன உங்கள்கிட்ட நாம மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியும் கேட்க முடியும்? இந்த சினிமாவை அவர் தூக்கி இருக்கிறார்.
okay sir.
இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்க.
நீங்க பெரிய பெரிய யூடியூபரா தான் பெரிய
அவர் சொல்லி முடிக்கட்டும், அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நீங்க சப்போர்ட் பண்றாங்க, வளரணும். நீங்க
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போயிட்டு
சரி.
போய் அவன் முட்டாள்தனமா கேட்கறான்.
தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க.
சிரிப்பு தனி அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியா வந்தான்?
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சட்டமன்ற செக்ரட்டரி வேற.
கேள்வி கேட்க நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணும்ன்றீங்க. நாங்க என்னைக்கு கேமரா முன்னாடி வந்திருக்கோம். நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்க்கறீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸ் இந்த மாதிரி போய் கேட்க இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே செஞ்சிருக்கீங்க. இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போற சீன் தானே வச்சிருக்கீங்க.
இல்ல நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிக்கிறேன்.
ஓகே.
நான் இது உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர்ஓ நீங்க எத்தனை போன் பண்ணி அந்த போனை அந்த திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட்
சார் ஓகே சார்.
சார் தப்பா இருக்கு சார் இது.
எங்க படத்தை
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, இந்த படத்தோட இன்டர்வியூல தான் நீங்க பேசுறீங்க, அதனாலதான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கதை தெரியுங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு இங்கேயும் முடிச்சுட்டு போயிருக்கலாமா மேடம்?
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
இல்ல, அவ்வளவு அழகான நடிகை உங்க 96 வந்து எவ்வளவு ஹீரோ நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீ பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமா, இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
நீங்க கேட்ட பாருங்க, அதான் பாடி ஷேமிங். மேடம். நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொல்றேன். நீங்க சொல்ல பாருங்க, உங்க வெயிட்டுக்கு ஏற்ற வெயிட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குன வெயிட்டு கேட்ட பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க ஜெனுவனா என்ன சொல்லணும்?
நான் என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் கொஞ்சம் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும்.
Sir okay
இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க ஓ போட்டு நான் இந்த சினிமாவில் இருக்க குண்டா, நான் குண்டா இருந்தாங்கன்னா ஒல்லியா இருந்தாங்கன்ட்டு அவன் தான் உங்களை குண்டுதான்.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்,
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சைஸ் இல்லாத கேள்வி சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சைஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி அதை சொல்லுங்க. அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட கழுத்தை பத்தி ஓடி பத்தி பேச முடியுமா சார்?
okay okay சரி.
இல்ல மரியாதை ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் கேவலமா பேசினா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆனந்த் சதீஷ் எங்க? சதீஷ் எங்க?
சார் நீங்களும் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு டைரக்டர் சார், நான் உங்களை குறையே சொல்லல.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேச முடிச்சாதான் நான் எனக்கு பேச முடியும்.
நான் ஒரு நல்ல படம் இது தப்பு. இது சொல்லுங்க
சதீஷ் எங்க? சதீஷ் எங்க?
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ, there's no woman here.
Madam. இங்க 50%
I am being targeted just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு basic respect காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
Sir sir please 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 sir please.
ஏங்க இன்னும் எவ்வளவு கேவலம் பண்றீங்க ஒரு மீடியாவை?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா
எதுக்கு எதுக்கு
Satish எங்க?
நான் அன்னைக்கு ஒன்னும் சொல்லல சார்.
அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம்.
சார், அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனாலதான் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல.
Cool sir sir please.
ஆனா என்ன அது ஒரு mental health. Sir sir sir, நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒன்றும் சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும்.
நீங்க தூக்கல உங்கள்கிட்ட தான் வெயிட்டு, நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
எனக்கு சார் அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? எதுக்கு கேட்டேன் நானு வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு ஒல்லியா இருக்கிறது
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
Okay sir
Like I
தப்பு இல்ல.
sir sir sir
would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்க நிகழ்ச்சி நடத்தி
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
sir Satish
விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும்.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டினீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க.
ஆமா சார், அந்த
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏன் இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கிறான்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
நீங்க கேள்வி, இங்க ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு குற்றம் கேமரா வச்சிருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதுல அதை ஒத்துக்கோங்க.
Sir sir
நான் அது என்னோட சாய்ஸ்ங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன், அது நான் என்ன பண்ணுவேன்?
இருக்கட்டுமாங்க.
sir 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 please.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation,
I know.
Okay sir, please sir, please please
okay?
நான் கேட்டது சாதாரண
I am working hard.
sir, please please sir,
நான்
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
தயவுசெய்து please please please.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I chosen characters
படத்தை பத்தி தான் கேட்டீங்க.
Okay sir, நம்ம படத்தை பத்தி பேசுவோம் sir, please please.
that are career oriented. நான் I don't want to be a commercial heroine.
Okay
Okay okay, movie பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல விடுங்க.
I have a perspective, right?
உன்னோட நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு?
இங்க ஒரே பொண்ணு ஒரு ஆளை இந்த தாக்கு தாக்கு நீ வந்து support பண்றீங்க.
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். இந்த மாதிரி
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
நான்
என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க. என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட கேட்டாங்களா என்ன வெயிட்னு?
சார் வீட்டு கேட்பாங்க.
Done, done.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? அது எனக்கு காமெடியாவே தோணலங்க.
நீங்க
Stop normalizing body shaming.
Hero.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
நீங்க
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
மேடம், உங்களுக்கு கோவா அக்கான்னு சொன்னார் ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? 96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நான்
ஏய், ஏய், இருப்பா இருப்பா. ஒண்ணு அவங்க சொல்றதை கேட்டு அத்ததை நீ சொல்லு.
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்?
ஏய், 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 ஒரு நிமிஷமா இருமா,
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ்.
இருப்பா இருப்பா.
நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அது கேட்டேன்? கேட்டேன் நான்.
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல. இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்ப ரியாக்ட் பண்றேன்.
அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஹீரோ அக்கான்னு சொன்னாதான் கோவம். அந்த கோவத்தை ஏன் மேல காமிச்சீங்க?
அது என்ன பதில்? அது அவரோட,
விட அக்கான்னு சொல்றது பெரிய இது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
அக்கான்னு சொன்னீங்கன்னா நீங்க கோவத்துல அவ்வளவு
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்க எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ். அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன அதை நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
என்ன, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா, இதுதான்.
அப்படி just because I'm not from don't, எனக்கு எல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
மா, ஒன் செகண்ட், ஒன் செகண்ட் இருப்பா. மா, படத்தோட கேள்வி இருப்பா. படத்தோட கேள்வி எதனா இருக்கா? மா, படத்தை பத்தின கேள்வி இருக்கா? இரு, இரு.